Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது பச்சை பட்டாணியை பதப்படுத்தி மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத சில டிப்ஸோட இன்றைக்கி செய்து காட்ட போகிறேன். பச்சை பட்டாணி வந்து சில டயத்துகளில் டாப் விலையில் விற்குங்க. அந்த டயத்தில் நம்மளால் வாங்க முடியாது. இந்த மாதிரி விலை குறைவாக விற்கிற டயத்தில் நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நல்லா யூஸ் ஆகும். அதைத்தான் இன்றைக்கி ஈஸியாக சில டிப்ஸோடு நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் ஒன்று போடுங்க. இப்போ எங்கள் வீரம்மா சந்தையில் ரெண்டு கிலோ பச்சை பட்டாணி வாங்கிட்டு வந்தது பாருங்கள். பச்சை பட்டாணி வந்து இந்த மாதிரி நெத்தாக வாங்கணும், கலர் மாறி இருக்கணும். நல்லா பசுமையாக வலுவலுன்னு இருக்கிறத வாங்காதீங்க. அதில் வந்து பட்டாணி கம்மியாக இருக்கும், பிஞ்சாக இருக்கும். நம்ம இப்படி பழுத்ததை வாங்கினோம்னா பாருங்கள் முத்து முத்தாக கிடைக்கும். நமக்கு நிறையாவும் பட்டாணி கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே உரித்து வச்சாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். போட்டு தண்ணி ஊற்றுனோம்னா மேலே அந்த பிஞ்செல்லாம் வெளியில் வந்துடும், மேலே நிற்கும். பார்த்தீங்களா? இதை ஒரு அரிகரண்டியை வச்சு நம்ம அரித்து எடுத்துருவோம். ஏன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம் இல்லையா, பதப்படுத்தி, அப்போ அது சீக்கிரம் கெட்டு போக வாய்ப்பு இருக்குது, மற்றதையும் கெடுத்து விட்டுரும். இப்போ ஒன்றுனா நான் எடுத்துகிட்டே மேலே இருக்கிறதெல்லாம் அதை நம்ம தனியாக சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் நல்லா தண்ணி வந்து ஒரு மூணு லிட்டருக்கு மேலே வச்சுருக்கேன். உப்பும் சர்க்கரையும் போட்டிருக்கேன். சர்க்கரை எதுக்கு போடுறதுன்னா நல்லா கலர் மாறாமல் இருக்கும். இப்போ ஐஸ் கியூப் போட்டு இது ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தனியாக வச்சுக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதி நிலைக்கு பப்புள்ஸ் பப்புள்ஸாக வந்திருக்கு. ரொம்ப கொதிக்க விட வேணாம். போட்டு இந்த பச்சை பட்டாணியை உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அது மேலே அப்படியே ஒன்றா மேலே எலும்பி வந்துடும். எலும்பி ஃபுல்லாக மேலே வந்து நிற்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நிற்கும். அடுப்பை வந்து நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ண பின்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா நல்லா எல்லாமே மேலே வந்து நிற்கும். பாருங்கள், இந்த மாதிரி நிற்கிறத நம்ம என்ன செய்யணும்னா ஒரு கண்ணு தட்டில் அப்படியே வடித்து எடுத்துக்கலாம். வடித்து எடுத்த பின்னாடி இந்த ஐஸ் கியூப் போட்ட தண்ணி இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றணும். ஏன்னா கொதி நிலை அதிகமாக இருக்கும் அந்த பச்சை பட்டாணியில். அதனால நம்ம மேலே பூரா தண்ணியை ஊற்றி அப்படியே ஜில் பண்ணி விட்டுட்டோம்னா நல்லா அந்த சூடெல்லாம் போயிடும். பாருங்கள், நான் தண்ணி நிறையா ஊற்றிக்கிட்டே இருக்கேன். ஐஸ் வாட்ரு நல்லா ஜில்லுன்னு இருக்கிற தண்ணி தாங்க ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இப்போ எல்லாமே நார்மலாக அந்த பட்டாணி வந்து சூடு இல்லாமல் நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடும்.
இப்போ இதை ஒரு துணியை விரித்து ஒரு காட்டனை அதில் நம்ம காய வைக்கணும். நான் அடியில் வந்து பேப்பர் போட்டிருக்கேங்க. பேப்பர் போட்டு அதுக்கு மேலே துணியை விரித்து போட்டிருக்கேன். அப்போ தான் சீக்கிரம் அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகிரும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம விரித்து விட்டுருவோம். விரித்து விட்டுட்டு ஒரு கால் மணி நேரம் விட்டோம்னா அந்த பச்சை பட்டாணியில் இருக்க ஈரம்லாம் போய் நல்லா ட்ரை ஆயிரும். ஏன்னா பேப்பர் போட்டிருக்கேன் இல்லையா, சீக்கிரமே அந்த தண்ணியை பூரா இழுத்துருங்க. காட்டனில் கூட இருக்காது, எல்லாமே பேப்பருக்கு போயிடும். அது சீக்கிரமாக காஞ்சிரும். இல்லாட்டி காட்டனை நீங்கள் ரெண்டு மடிப்பாக கூட போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பரப்பி விட்டாச்சு. கால் மணி நேரம் ஆச்சு. இப்போ நல்லா காஞ்சி போயிருக்குது. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், எடுத்து கையில் கூட காட்டுறேன். நல்லா ட்ரை ஆயிடுச்சு. ஒன்று ஒன்றும் பாருங்கள், கலகலான்னு இருக்குது. பாருங்கள், இதை வெயிலில் நீங்கள் காய வைக்கக்கூடாது, வீட்டுக்குள்ளே தான் நிழல்ல தான் காய வைக்கணும். அதனால நான் வீட்டுக்குள்ளேயே தான் காய வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை பூரா எடுத்துக்கிடுவோம். எடுத்து நீங்கள் அப்பைக்கப்போ புழங்குற அளவுக்கு சின்ன சின்ன குட்டி குட்டி பாக்ஸாக வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு பெரிய பாக்ஸில் போட்டு எடுத்து வெளியே அந்த நம்ம உள்ள ஃப்ரீசரில் தான் வைக்கணும். அதனால நல்லா ஐஸ் கட்டியாக இருக்கும். அப்போ நீங்கள் உடச்சி எடுத்துட்டு திருப்பி வைக்கையில் அந்த கூலிங் அதனுடைய தன்மை மாறிடும், கெட்டு போக வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் ஒரு தடவை எவ்வளோ யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வெளியே எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்படி ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லாட்டி ஒரு பாக்ஸை ரெண்டு தடவை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க நம்மளோட பச்சை பட்டாணி எப்படி ஈஸியாக சிம்பிளாக பதப்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் பார்த்தீங்க. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.